உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஓட்டுநர் தவறால் விபத்து ஏற்பட்டால் இழப்பீடு கோர முடியுமா? இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கில் ரவிஷா என்பவர் கார் விபத்துக்குள்ளாகி இறந்து விடுகிறார். அவருடைய குடும்பத்தினர் மோட்டார் வாகன விபத்து தீர்ப்பாயத்தில் இழப்பீடு கோருகின்றனர். அதிலே இந்த கார் டயரானது வெடித்ததினாலேயே கார் விபத்துக்குள்ளாகி அவர் இறக்க நேரிட்டது என்று அந்த மனுவிலே குறிப்பிடப்படுகின்றது. காவல்துறை அதிகாரியினுடைய அறிக்கையிலே இந்த ரவிஷா என்பவர் அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் சாலை விதிகளை மீறி வாகனத்தை இயக்கியதால் தான் விபத்துக்குள்ளாகி அவர் இறக்க நேரிட்டது என்று சொல்லப்படுகிறது. அந்த அறிக்கையின் அடிப்படையிலே தீர்ப்பாயமானது இந்த வழக்கை தள்ளுபடி செய்து விடுகிறது. இதன் அடிப்படையிலே மேலும் கர்நாடகா உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கானது செல்கிறது. இந்த தீர்ப்பாயம் கொடுத்த தீர்ப்பையே அது உறுதி செய்து விடுகிறது. மேலும் இந்த குடும்பத்தினர் வந்து மேல்முறையீடு செய்கின்றனர் உச்சநீதிமன்றத்திலே. உச்சநீதிமன்றமானது ஓட்டுநர் தவறால் விபத்து ஏற்பட்டால் இந்த காப்பீட்டு நிறுவனமானது இழப்பீடு வழங்க கடமைப்பட தேவையில்லை. மேலும் வந்து ஓட்டுநர் தவறால் விபத்து ஏற்பட்டால் அந்த இறந்தவனுடைய குடும்பமானது இழப்பீடு கோர முடியாது என்று இந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.